உங்க அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற தப்புன்னு சொல்ல இப்படி ஒரு கேவலமான அந்த கழுதை மேல உட்கார வச்சிருக்கீங்க அந்த கழுதை எவ்வளவு வேலைப்படும் எவ்வளவு நாளைக்கு அந்த சொந்த பந்த போய் சேர முடியுமா பாரு எப்படி உட்கார்ந்து கிடப்பாரு மாலைன்னு சொன்ன உடனே என்ன மாலை ஏது மாலை நிமிந்து பாக்குறதே இல்லையாடா குறிஞ்சிட்டு போரும் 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 வாங்கிக்கிறீங்களே அது செருப்பு மாலடா இந்த பார் இனிமே நீ இந்தியாவின் எல்லையிலேயே இருக்கக்கூடாது किले में, ये, ये எனக்கு சந்தோஷமான வாக்கி அமைச்சது காரணம் என் பொண்ணுக்கு விட இடம் கிடைக்கணும் நான் நினைக்கவே இல்லைங்க எல்லாரும் பேசுறாங்க நீ மட்டும் நினைக்கிற எல்லாரும் இருக்கிறாங்க மட்டும் காணம நீ சும்மா தெரியுமா இவனை பத்தி எனக்கு தெரியும் காரிக்குளம் கொஞ்சம் சட்டியூச்சி மூக்கினா தம்புட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு பாருங்க அவர் குடுத்துட்ட நீங்க மேல அன்பு செலுத்தினது முடிவு பண்ணீங்க ஆமா குடும்பத்துல குழம்பு வந்துட்டு போறது அப்படி எல்லாம் ஒண்ணு இல்லையா நான் வந்து வாழ்க்கையில கல்யாணம் பண்ணா சினிமால எல்லாம் நடிக்கிறாங்களே சிலுக்கு அவங்களை கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன் அவங்க எல்லாம் நம்மளுக்கு கிடைப்பாங்களா அதனாலதான் சாமியார் ஆயிட்டேன் நான் வர்றேன் உங்களுக்கு பண்ணிக்கிறது முடிவோட வந்திருக்கேன் என்ன பேரை சொல்றீங்க போதும் எழுந்திரு தென்ன மரத்துக்கு முட்டு குடுத்த மாதிரி எவ்வளவு நேரம் சாஞ்சிட்டு இருப்பிக்கு சுமிதா எனக்கு கொழுந்த வருவாங்கன்னு நான் கணவர் கூட எதிர்பார்க்கல சொல்றேன் இவங்க எனக்கு கொழந்தையாடா வந்தது வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச போதும் தோறேன் ஆனா ஒரு முக்கியமான விஷயமா நீ என்ன சொல்றேன் தம்பி பொண்டாட்டி தங்கச்சி மாதிரி ஏய் தான மா இந்த கால்ஷீட் எல்லாம் எப்படிங்க பாத்துக்கிறது நான் பாக்குறேன் இங்க ஒரு எனக்கு இதை தவிர வேற வேலை என்ன இருக்கு

மொத்தத்துல சந்தோஷம் தான நீங்க யாரையுமே விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க ஆலியா நீங்க அவருக்கு முன்னாடி சொல்லாதீங்க